அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம், அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்,
அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவை,
அவமதித்த அமித்ஷாவை,
அவமதித்த அமித்ஷாவை,
அவமதித்த அமித்ஷாவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கொலைகார பாஜகவை,
கொலைகார பாஜகவை,
கொலைகார பாஜகவை,
கொலைகார பாஜகவை,
பாசிச பாஜகவை,
பாசிச பாஜகவை
வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
அமித்ஷாவை வெளியேற்று,
அமித்ஷாவை வெளியேற்று.
RSS, RSS,
RSS, RSS,
அபாயமான RSS,
அபாயமான RSS,
கொடுமையான RSS,
கொடுமையான RSS,
நாசக்கார RSS,
நாசக்கார RSS,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
நாடாளுமன்றத்தை, நாடாளுமன்றத்தை,
நாடாளுமன்றத்தை, நாடாளுமன்றத்தை
விட்டு வெளியேறு, விட்டு வெளியேறு,
விட்டு வெளியேறு, விட்டு வெளியேறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
மோடியே அமித்ஷாவே,
மோடியே அமித்ஷாவே,
மோடியே அமித்ஷாவே,
மோடியே அமித்ஷாவே,
அம்பேத்கரை அவமதித்த,
அம்பேத்கரை அவமதித்த
மோடியே அமித்ஷாவை,
மோடியே அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அரசியலமைப்பு, அரசியலமைப்பு,
அரசியலமைப்பு, அரசியலமைப்பு,
சட்டத்தின் பால், சட்டத்தின் பால்,
சட்டத்தின் பால்.
பொறுப்பேற்ற, பொறுப்பேற்ற,
பொறுப்பேற்ற, பொறுப்பேற்ற,
பொறுப்பேற்ற, பொறுப்பேற்ற,
பொறுப்பேற்ற, பொறுப்பேற்ற
அமித்ஷாவே மோடியே,
அமித்ஷாவே மோடியே,
அமித்ஷாவே மோடியே,
அமித்ஷாவே மோடியே,
மானங்கெட்ட மோடியே,
மானங்கெட்ட மோடியே,
மானங்கெட்ட அமித்ஷாவே,
மானங்கெட்ட அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
இந்தியாவை பாதுகாப்போம்,
இந்தியாவை பாதுகாப்போம்,
இந்தியாவை பாதுகாப்போம்,
இந்தியாவை பாதுகாப்போம்.
அரசமைப்பு சட்டத்தை,
அரசமைப்பு சட்டத்தை
அரசமைப்பு சட்டத்தை,
அரசமைப்பு சட்டத்தை
பாதுகாப்பு, பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு,
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு,
ஆர்எஸ்எஸ் அரசு, ஆர்எஸ்எஸ் அரசு,
ஆர்எஸ்எஸ் அரசு, ஆர்எஸ்எஸ் அரசு.
அம்பேத்கரை இழிவு செய்த,
அம்பேத்கரை இழிவு செய்த
அமித்ஷாவே மோடியே,
அமித்ஷாவே மோடியே,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்
எழுதி வைத்த சட்டத்தை,
எழுதி வைத்த சட்டத்தை,
எழுதி வைத்த சட்டத்தை,
எழுதி வைத்த சட்டத்தை
ஏற்க முடியாது, ஏற்க முடியாது,
ஏற்க முடியாது, ஏற்க முடியாது.
அமித்ஷாவே மோடியே,
அமித்ஷாவே மோடியே,
ஆர்எஸ்எஸ் பிஜேபி,
ஆர்எஸ்எஸ் பிஜேபி,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
நாட்டை விட்டு வெளியேறு,
நாட்டை விட்டு வெளியேறு,
இந்தியாவை விட்டு வெளியேறு,
இந்தியா விட்டு வெளியேறு.
இலக்காரமா, இலக்காரமா,
இலக்காரமா, இலக்காரமா,
இலக்காரமா, இலக்காரமா,
இலக்காரமா, இலக்காரமா.
இந்தியாவின் சட்ட சிற்பி,
இந்தியாவின் சட்ட சிற்பி,
இந்தியாவின் சட்ட சிற்பி,
இந்தியாவின் சட்ட சிற்பி,
உலகத்தின் மாமேதை,
உலகத்தின் மாமேதை,
உலகத்தின் மாமேதை,
உலகத்தின் மாமேதை,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
உங்களுக்கு இலக்காரமா,
உங்களுக்கு இலக்காரமா.
சர்வாதிகாரி, சர்வாதிகாரி,
சர்வதிகாரி, சர்வதிகாரி,
மோடியே அமித்ஷாவே,
மோடியே அமித்ஷாவே,
மோடியே அமித்ஷாவே,
மோடியே அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி.